அஸ்ஸலாமு அலைக்கும். அத்வானி மீண்டும் மருத்துவமனையில் அனுமதி. தினமணியின் முக்கிய செய்தி படிக்கிறேன், கேளுங்கள். பாஜக மூத்த தலைவர் L K ADVANI தில்லியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் புதன்கிழமை இரவு மீண்டும் அனுமதிக்கப்பட்டார். முன்னாள் துணை பிரதமரான அத்வானி, வயது தொண்ணூற்றி ஆறு, எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வீடு திரும்பினார். இந்நிலையில் புதன்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் அவர் அப்பல்லோ தனியார் மருத்துவமனையில் மீண்டும் அனுமதிக்கப்பட்டார். அத்வானியின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் மூத்த நரம்பியல் மருத்துவர் வினித் சூரியின் மருத்துவ கண்காணிப்பில் அவர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன. அத்வானியின் உடல்நிலை பாதிப்புகள் குறித்த தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. நன்றி.